ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜித்தாக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். நம்ம வந்து மக்காவில் இருக்கோம். இப்போ மக்காவோட என்ட்ரன்ஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு ரைஹால், அதுக்கு மேலே குரான் இருக்க மாதிரி இருக்கும். நம்ம மக்காக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் மன நிறைவாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து மக்காலேருந்து ஜித்தாக்கு போக வந்து ஒரு மணி நேரம் ஆகும். போகிற வழியில் இந்த மாதிரி ஈச்ச மரங்கள், செடிகள் அப்படியெல்லாம் அந்த ரோட்டு ஓரத்தில் அப்படியே வச்சுருப்பாங்க. பார்க்க அழகாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஜித்தாக்கு வந்தாச்சு. ஜித்தாவில் வந்து ஏர்போர்ட்டெல்லாம் இருக்குது. மக்காவுக்கு வரவங்க வந்து ஜித்தா ஏர்போர்ட்டுக்கு தான் வருவாங்க. இப்போ வந்து ஜித்தாவில் வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா பீச்சுக்கு தான் போயிட்டுருக்கோம். பீச்சுக்கு வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த போகிற வழியில் வந்து ஜித்தாவில் வந்து நிறைய குட்டி குட்டி பார்க்கெல்லாம் இருக்கும். இப்போ பீச்சுக்கு வந்தாச்சு. கார் பார்க்கிங் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பீச் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம வந்து பீச்சுக்கு ஆப்போசிட் சைடில் இன்றைக்கி மூணு ரோடு வந்து கிராஸ் பண்ணி போகணும். நம்ம கிராஸ் பண்ணும்போது வந்து கார் வந்துட்டு இருந்தாலும் கையை காட்டினோம்னா அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. மக்கள் நடமாட்டம் உள்ள இடத்துல வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வருவாங்க. இது வந்து இந்த ரூல்ஸ் வந்து எனக்கு இங்கே ரொம்பவே பிடிக்கும். அப்புறம் வந்து பாருங்கள், ஜித்தாக்கு வந்து நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தேன். இப்போ தான் இப்போ அடுத்தது வந்திருக்கேன். முன்னாடி இந்த ஜித்தா பீச்சு வரும்போது வந்து இங்கெல்லாம் ஃபுல்லாக மணலாக இருந்து இப்போது நல்லா தரையெல்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்து ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இந்த கடலில் பார்க்கும்போது வந்து பாருங்கள், இந்த இதுக்கு மேலே வந்து பாலம் போட்டு அந்த கடல் பக்கத்துலேயே நம்ம நிற்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து இதில் என்ன பண்ணுவாங்கன்னா விரிப்புகள் விரித்து சேரெல்லாம் கொண்டு வந்து டீ எல்லாம் போட்டு கொண்டு வந்து அப்புறம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. இது பக்கத்தில் உட்காந்து சாப்பிடும்போது நம்ம கடல் பக்கத்திலே இருந்து சாப்பிட மாதிரி இருந்து அப்புறம் பிள்ளைகளுக்கும் கொஞ்சம் பசிச்சுட்டு அப்புறம் ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ், கார்ன், பாப்கார்ன் அப்படின்னு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. அவங்களையும் சாப்பிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் இங்கே வந்து குழந்தைகள் வந்து சைக்கிளிங், ஸ்கேட்டிங் இந்த மாதிரி நல்லா விளையாடி ஒரு என்ஜாய் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து நம்ம ஊர் மாதிரி வந்து நல்லா ஒரு பட்டமெல்லாம் கூட விட்டுட்டு இருந்தாங்க. அந்த பார்க்கும்போது வந்து ஃபுல்லாக நம்ம ஊரில் இருந்த ஒரு ஃபீல் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இந்த கடல் அலை, அதோட காற்று எல்லாமே அப்படியே இங்கே இருக்கும்போது நம்ம ஊரை அப்படியே ஞாபகப்படுத்தி கொண்டே இருந்தது. அப்புறம் இங்கே வந்து ஒரு பள்ளிவாசல் கூட இருக்குது பாருங்கள். இந்த பள்ளி வந்து அந்த கடல் பக்கத்தில் இருக்கும்போது பார்க்கும்போது ரொம்ப வந்து ஒரு அழகாகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யாரும் ஜித்தாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பீச்சுக்கு வாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஜித்தாவில் வந்து கொஞ்சம் பர்ச்சேசிங் பண்ண வேண்டியது இருந்தனால நாங்கள் அப்படியே கிளம்பி போயாச்சு. இங்கே வந்து கார் பார்க்கிங் பண்ணிக்கிட்டு திருப்பி வந்து இங்கே க இதுலேருந்து கொஞ்சம் நடந்து போனோம்னா ஒட்டக மால்னு ஒன்று இருக்குது, கேமல் மால். இந்த கேமல் மாலில் வந்து நிறைய கடைகள் இருக்கும். இதில் வந்து நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான திங்ஸ், மேக்கப் ஐட்டம், ட்ரெஸ்ஸு அப்படி நிறைய திங்ஸ் இருக்கும். பார்க்கவே இந்த மால் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து சவுதியில் ஒர்க் பண்ணுதீங்களா அப்படின்னு. நான் சவுதியில் ஒர்க் பண்ணலை, நான் ஹவுஸ் ஒய்ஃப். நான் என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து இங்கே ஒர்க் பண்ணுறாங்க. நான் வந்து விசிட்டிங் விசாவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கேன். நீங்களும் ஜித்தாக்கு வந்தால் இந்த ஒட்டக மாலுக்கு வாங்க, வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் நாங்கள் வந்து ஒட்டக மால்லேருந்து ஸ்ட்ரீட் ஏரியாவுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து நிறைய டாய்ஸ், இங்கேயும் இதே தான் ட்ரெஸ் கடைகள், அப்புறம் ஜுவல்லர்ஸ் அந்த மாதிரி இருக்கும். இந்த வந் ஸ்ட்ரீட் வந்து பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து இந்த ஏரியாவை வந்து ஃபலத் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியா வந்து பார்க்க அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கடைசியில் ஒரு பத்து மணி போல் எல்லாருக்கும் பசி எடுக்க ஆரம்பித்தாச்சு. அந்தால நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போயாச்சு. ஹாலிடேஸ்னு ஒரு ஹோட்டல். இங்கே வந்து நம்ம ஊர் சாப்பாடு எல்லாமே கிடைக்கும். அப்புறம் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோன்னு பார்த்தீங்கன்னா புரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்புறம் நான், அப்புறம் பீஃப் வரட்டு, சிக்கன் கிரேவி இந்த மாதிரி ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து ஃபஹம், சிக்கன் ஃபஹம் வந்து ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். சிக்கன் ஃபஹம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து எல்லா சாப்பாடுமே ரொம்ப நல்லா இருந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஜித்தாவோட இப்போ ஜித்தாவில் ரொம்பவே சேஞ்சு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்து இப்போ சாப்பிட்டுட்டு அப்படியே திருப்பியும் நாங்கள் எல்லாருமே மக்காவுக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு சந்தோஷமான டேயாக அமைஞ்சுது. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.